அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகம் முழுவதுமே மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது நம்ம கணக்கம்பட்டி சித்தரோட சீவ சமாதி தாங்க. அந்த பழனி என்றாலே நம்ம நினைவுக்கு முதல்ல வர்றது அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகனோட மிகப்பெரிய பழனி கோவில் தாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் தற்போது வந்து நம்ம கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதி பார்க்க மக்கள் தினந்தோறும் கூட்டமாக கூடுகிறார்கள். யார் அந்த கணக்கன்பட்டி சித்தர்? வாருங்கள், அவரை பற்றி நம்ம முழு வாழ்க்கை வரலாறாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தரும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் நம்ம பழனியில் இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கு. கணக்கன்பட்டிக்கு தெற்கு இருந்து சரியாக மூன்று அல்லது நான்கு கிலோமீட்டர் அமைஞ்சு உள்ளது இந்த சித்தரோட சீவசமாதி. ஆரம்பத்தில் சித்தரை காண ஒரு சில பக்தர்கள் மட்டுமே அங்கு வந்திருந்தாங்க. அவர்களோட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறினதுனால புகழ்பெற்ற நாடு முழுவதும் அவ அது வந்து பரவ தொடங்கியது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பக்தர்கள் வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தரோட ஆலயமாக நம்ம கணக்கன்பட்டி சித்தர் ஜீவசமாதி அமைஞ்சிருக்குங்க. அவர் வாழ்ந்த காலத்தில் பொது வாழ்வில் நாட்டம் கொண்ட இவர் வந்து எந்த நேரமும் முருகப்பெருமான் மற்றும் அவரோட பெருமைகளை பற்றியே எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இருப்பார். அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றுறதும் ஒரு முக்கிய பங்காக வகித்தார். இவர் வந்து பச்சை நிறம் கொண்ட உடைகளை மட்டுமே விரும்பி அணிவார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய கையில் ஒரு அழுக்கு மூட்டை எப்போதுமே சுமந்து கொண்டே தெரிவார். இதனால் வந்து இவரை ஊர் மக்கள் பார்த்துட்டு இவரை பைத்தியம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. எத்தனையோ பேர் கேலி செஞ்சுருக்காங்க, கல்லாலையும் எடுத்து அடிச்சிருக்காங்க. இவர் வந்து ஆரம்பத்தில் சித்தரை காண சில பக்தர்கள் மட்டுமே வந்தாங்க. ஆனால் இப்போ காலகட்டத்தில் நிறைய மக்கள் வந்து அந்த பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்புன்ட்டு கலந்துக்கிறாங்க. பழனியில் இருக்கிற இரண்டு பெரும் கோவில்களில் ஒன்றான இடும்பன் மலையில் தினமும் அவர் தவம் செய்ததை வழக்கமாக கொண்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்தில் சித்தரோட அற்புதங்களை கண்டு பலர் அவருக்கு புதிய உடைகள் மற்றும் உணவையும் வாங்கி பல பேர் கொடுத்தாங்க. இதனை விரும்பாத சித்தர் வந்து அவர்களை அடித்து துரத்தி ஆரம்பித்தார். சித்தரோட ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான புதிய உணர்வுடன் கூடிய அதிர்வலைகள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியுங்க. ஒரு முறை ஒரு நபர் தன்னோட மனசில் ஒன்று நினச்சிட்டு சித்தரோட இருக்கும் இடம் வழியாக எதற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரிடம் சித்தர் கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சொன்னார். இவர் ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு அவர் அதை கண்டுக்காமே இருந்தார். அந்த நபர் வந்து அடுத்த நாள் எச்சரிக்கையாக அவருடைய ஊரிலிருந்து கிழக்கு பக்கமாக சென்று பின்னர் வடக்கு பக்கமாக உள்ள ஊருக்கு சென்றார். அப்போது அங்கு ஒரு இடம் வாங்கி இருக்காரு.
தற்போது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கை மிகவும் செல்வம் நிறைந்த வளர்ச்சி பெற்றதாக மாறியிருந்தது. பின்னர் அவர் வந்து சித்தரோட வார்த்தைகளை உணர்ந்த அவர் உடனே சித்தரை வந்து பார்த்துட்டு ஆசீர்வாதத்தையும் பெற்றார். ஒரு முறை வெளிநாட்டில் இருந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு வெளிநாட்டு தம்பதியினர் கணக்கன்பட்டி சித்தனால் அடைந்த பயன்தான் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. வெளிநாட்டு சேர்ந்த ஒரு தம்பதிக்கு தன்னுடைய மகன் பேச்சு திறமையை இழந்ததால் சிகிச்சை பெறுவதற்காக நம்மளுடைய தமிழகத்திற்கு வந்தாங்க. சிகிச்சையில் எந்த பயனும் பெறாத அவர்களோட மன வருத்தத்தோட ரொம்ப சோகமாக பழனி மலையில் உள்ள உள்ள முருகப்பெருமானை தரிசிப்பதாக சென்றிருக்காங்க. அந்த வெளிநாட்டுக்காரருக்கு வந்து நான் பழனியில் உள்ள முருகன் கோயிலை தரிசிப்பதாக திண்டுக்கல்ல இருந்து பழனி நோக்கி வந்தாங்க. அப்போது வந்து நம்ம கணக்கன்பட்டி மலையாக செ மலை வழியாக செல்லும்போது சித்தர் வந்து அருகில் சென்றதும் சாதாரணமாக தானாக நின்று நின்றுட்டு இருந்தார். அப்போது காரை நிறுத்தி வேலை செஞ்சு கொண்டிருந்த அவர்கள் வந்து சித்தர் அவர்களை அழைச்சாரு. அந்த காரில் இருந்த பெண்மணியும் ஒரு வித பயத்தோட கலந்த தயக்கத்தோட சித்தரை நோக்கி சென்று பேசினாங்க. அந்த பெண்மணி இடத்துல சித்தனாரார் எதிரில் உள்ள கடைக்கு சென்று ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த உங்க உடனே அருகில் இருக்கிற கடைக்கு போயிட்டு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க. இதில் சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வெளிநாட்டு தமிழ் குடும்பத்தார் வந்து ஒரு சைவ சாப்பிட சாப்பிடக்கூடியவங்க. நம்மளை போய் பிரியாணி வாங்க சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு தயக்கத்தோட ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க. சித்தரிடம் வந்து அந்த பிரியாணியை வந்து கொடுத்தாங்க அந்த பெண்மணி. இந்த உடனே சித்தர் வந்து அந்த பிரியாணி பொட்டணத்தை உங்களுடைய மகனுக்கு எடுத்து கொடு அப்படின்னு சொன்னாங்க. தயக்கத்தோடு அந்த பிரியாணி பொட்டணத்தை பிரித்தோன்னே திடீர்னு ஒரு ஆச்சரியம் நடந்தது. என்ன அப்படின்னா, பிரியாணி வாங்கி வந்த அந்த பொட்டணத்தில் சாம்பார் சாதம் இருப்பதை கண்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அந்த பெண்மணியோட ஓரத்தில் வந்து ஒரு கார் வந்துச்சு. அதை பார்த்தோன்னா எங்கள் பையனுக்கு ஒரே ஷாக்கு. அம்மா ஓரமாக வாங்க, வண்டி வருது அப்படின்னு கத்த தொடங்கிட்டான். அப்போ தான் அவங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சு, இவை அனைத்தும் வந்து சித்தரோட விளையாட்டு அப்படின்னு. பிரியாணி வாங்கி வந்த பொட்டணம் சாம்பார் சாதமாக மாறிடுச்சு. வாய் பேசாத தன்னுடைய பையன் வந்து வாய் பேசுறது ரொம்ப அவங்களுக்கு சித்தரோட மகிமையால் ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியம் நடந்துருச்சு அப்படின்னு அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். இந்த கணக்கன்பட்டி சித்தர் கோவில் வந்து காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் இந்த கோயிலோட நடை வந்து திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற பூஜைகள் இங்கே நடைபெறுங்க. கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதியை பார்க்க வரும் பக்தர்களுக்கு இடைவிடாத அன்னதானம் நடந்து கொண்டே இருக்குங்க. நம்ம எந்த நேரம் வேணாலும் போய் சாப்பிட்டுக்கலாங்க. ஒரே நேரத்தில் ஆயிரம் வாகனங்கள் நிறுத்தக்கூடிய அளவிற்கு இங்கே வந்து இடங்கள் அமைச்சு வச்சுருக்காங்க.
பழனியிலிருந்து கணக்கன்பட்டி பத்து நிமிஷத்திற்கு ஒரு முறை ஒரு அரசு பேருந்தும் நமக்கு இயக்கியிருக்காங்க. நம்ம போயிட்டு ஈஸியாக வந்துடலாம். ஆரம்பத்தில் வந்து சித்தரை பார்க்கறதுக்கு சில பக்தர்கள் மட்டுமே வந்தாங்க. ஆனால் வந்து இப்போ நிறையா பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கோயிலுக்கு. அவர்களோட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறினதுனால அவரோட புகழ் நாடு முழுவதுமே பரவி இருக்குன்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேலே பக்தர்கள் வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தரோட ஆலயமாக இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இங்கே எந்த நேரம் வேணாலும் நம்ம போய் சாப்பிட்டுக்கலாம். எல்லா வகையான பொரியல் சாதத்தோடு நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, அந்த பூஜையில் நம்ம ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் பூஜை நடத்துவாங்க. அந்த பூஜையில் நம்ம கலந்துக்கும் போது நம்மளுக்கு அப்படி ஒரு செகண்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்த பூஜையில் கலந்துட்டு இருக்கும்போது ஒரு நிம்மதியான அப்படியே மயங்கி அப்படியே தூங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து நிறைய பேர் வந்து நம்மளை வாங்க போங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. வாங்க சாமி போங்க சாமி அப்படின்னு ஒரு ஒரு சாமி அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கூப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அங்கே போயிட்டு நம்ம சாப்பிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்பு, காய்கறி அரியிறது இல்லை அந்த பாத்திரங்கள்லாம் துலக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அரியிற காய்கறிகள் தான் நம் அவங்களோட சாமிக்கு பூஜைக்கும் வச்சு அந்த இதுதான் படைப்பாங்க. அதனால் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. நம்ம நினச்சது நம்ம மனசில் நினச்சி கணக்கன்பட்டி சாமியாரை மனதார நினச்சோமா அவரோட அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. மாதம் மாதமே நம்ம கோயிலுக்கு போகலாங்க. அதனால் வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் கிடைக்குங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் நடக்காமல் ரொம்ப நாளாக அவர் இங்கே வந்து அந்த கோயிலுக்கு சென்று வந்தால் கூடிய விரைவில் வந்து திருமணம் நடக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்பு சரியில்லாதவங்க நிறைய போய் அங்கே அந்த கோயிலில் வேண்டுதல் வச்சுட்டு வர்றதுனால கூடிய விரைவில் வந்து அவங்களுக்கு உடம்பு நல்ல சரியாயிடுதுன்னு சொல்லலாங்க. நம்ம மூட்டை சாமிகளை நினச்சி மனதார அவங்க போக முடியாதவங்க மனதார நினச்சி வீட்டுக்கு நினச்சி வழிபட்டு வந்தாவே வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு நீர் மாதிரி கொடுப்பாங்க. அந்த நீரை வந்து நம்ம தினமுமே காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அந்த நீரை வந்து உடம்பு சரியில்லாதவங்க இல்லை திருமண குறை இருக்கிறவங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அதை நல்லா கலக்கிட்டு நம்ம ரெண்டையும் குடிச்சிட்டு வர்றதுனால வ அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துருன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலுக்கு போனால் தான் உங்களுக்கு தெரியுங்க. சும்மா வெறும் வாயால் சொன்னால் தெரியாதுங்க. இதில் நிறைய மகிகள் மகிமைகள் வாய்ந்ததாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. கணக்கன்பட்டி சி சாமி வந்து ஒரு மனிதனாக வாழ்ந்து சீவ ஜமாதியாக ஆனவர் தான் நம்ம கணக்கன்பட்டி மூட்டை சாமின்னு சொல்லலாங்க. எந்த நேரமுமே இவர் வந்து ஒரு அழுக்கு நிறைந்த சட்டை, குளிக்காத உருவத்தை கொண்டவராக தான் இந்த பழனிசாமி மூட்டைகள் வந்து வாழ்ந்துக்கிட்டு வந்தாருங்க. மேலும் இவருக்கு வந்து பச்சை நிற சட்டை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாங்க. அதற்கு நிறைந்த ஒரு மூட்டையை வைத்து கொண்டு பழனி முதல் கணக்கம்பட்டி வந்து சுற்றிட்டே தான் எப்பவும் இருப்பாருங்க. அதனால் நம்ம பக்தர்கள் அனைவருமே நான் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த அவருக்கு பிடித்த அந்த பச்சை நிற உடவை உடையை தான் அணிஞ்சிக்கிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பச்சை நிறத்தில் ஒரு குங்குமம் இருக்குங்க. அந்த குங்குமம் வச்சுட்டு நம்ம டெய்லியுமே வச்சுக்கிறதுனால நல்ல பயன் கிடைக்குன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் நம்ம பழனிசாமி மூட்டை சாமிகளை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் இந்த சித்தர் கணக்கன்பட்டி கோயிலுக்கு சென்றிருந்தால் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு உங்களுடைய தகவல்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.